வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனது ரொம்ப வீக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் குடுத்துட்டு இருந்தது. நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி 2மே இறங்குமுகமா இருந்துட்டு இருந்தது. பட் ஒரு 11:30க்கு மேல நல்ல ஒரு ரிவர்சல் நிஃப்டி 50லயும் ஏற்பட்டிருக்கு, பேங்க் நிஃப்டிலயும் ஏற்பட்டிருக்கு. பேங்க் நிஃப்டி இப்போ கரண்ட்டா 200 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த குடுத்திருக்கு. பட் நிஃப்டி 50 இப்போ தான் பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவ்க்கு டர்ன் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு டேல நல்ல ஒரு வொலட்டைல நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணியிருக்கு. காரணம் வேற ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு டே எக்ஸ்பைரி டே. அதன் காரணமா நிஃப்டி 50ல இன்னைக்கு டேல ஒரு நல்ல வொலட்டைல பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காங்க அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ பார்ப்போம். இதுக்கப்புறம் ஒரு வொலட்டைல் மேபி திரும்ப கீழ கொண்டு போறாங்களா? இல்ல இங்கேருந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் பாசிட்டிவா கொண்டு போய் முடிக்கிறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எக்ஸ்பைரி டே ஒரு 2 மணிக்கு மேல திரும்ப கூட ஒரு வொலட்டைல இவனுங்க உருவாக்குனாலும் உருவாக்கலாம் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். நேத்து ஐடி செக்டார்ல ஒரு நல்ல அடி இருந்தது. பட் இன்னைக்கு ஐடி செக்டார்ல பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் இல்ல. ஓரளவு சுமாரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லலாம். ஓவரால் IT sector அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது ஒரு 0.30% வரைக்கான ஒரு இறக்கத்த வந்து கொடுத்துட்டு இருக்கு. இதே நம்ம இண்டிவிஜுவலா பார்க்கும்போது டிசிஎஸ் அதே மாதிரி 0.30 வரைக்கான இறக்கம். விப்ரோ ஃப்ளாட்டா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்ஃபோசிஸ் ஃப்ளாட்டா பாசிட்டிவா ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஹெச்சிஎல் டெக் அடுத்து டெக் மகேந்திரா 2 மட்டும் இன்னைக்கு டேல கொஞ்சம் அதிகப்படியான ஒரு இறக்கத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்கு. இது ஐடி செக்டாரோட நிலவரமா இருக்கு. இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு செக்டாரா எந்த செக்டார் இருக்குன்னு பார்த்தா ஆட்டோ செக்டார் தான் இருக்கு. அதுவும் குறிப்பா மாருதி சுசுகி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இன்னைக்கு டேல மட்டும் ஒரு 1.75% வரைக்கான ஒரு ஏற்றத்தை மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ என்ன ஒரு உச்சத்துக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ 16,000 தாண்டி இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட்ல இருந்து இன்னும் செப்டம்பரே பார்த்தீங்கன்னா முடியல. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஏற்றம் மாருதி சுசுகியில் ஏற்பட்டிருக்கு. ஏற்பட்டும் கூட ஓரளவு பெட்டர் வேல்யூவேஷன்ல இருக்கு. ஒரு 35 PE கிட்ட தான் இருக்கு. பட் ஹூண்டாய் எல்லாம் பார்க்கும்போது 40 PE கடந்து வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் எங்கே நடந்திருக்குன்னா அசோக் லேலாண்டில் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டேல அசோக் லேலாண்ட் ஒரு 3% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ இங்கேயும் நல்ல ஒரு ஏற்றம் நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு ஏற்றம் நடந்து ஓரளவு நல்ல வேல்யூவேஷன்ல தான் இன்னும் இந்த அசோக் லேலாண்ட் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. கரண்டா இந்த அசோக் லேலாண்ட் எனக்கு ஒரு 70%க்கு மேலான ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா வாரி வழங்கியிருக்கு. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலாண்ட் பங்குல வந்து நடந்திருக்கு. ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணதுக்கான ஒரு பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு அசோக் லேலாண்டில் கிடச்சிருக்கு. இதுவே இதுக்கு மாற்றா நம்ம போன வருஷம் ஸோ வேற ஏதாச்சும் ஒரு முன்னணி நிறுவனத்தை நம்ம வாங்கியிருந்தோம்னா இந்நேரத்துக்கு எந்த ஒரு ரிட்டர்னும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். மாறா பார்த்தீங்கன்னா டவுன்வர்டு ஆவரேஜ் வந்து நம்ம பண்ணிட்டு இருந்திருப்போம். பட் அதை நம்ம தவிர்த்தோம். ஸோ இப்போ 70%க்கு மேலான ப்ராஃபிட்ல பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலாண்டில் உட்காந்துட்டு இருக்கோம். அது போக ஒரு 6 ரூபா பார்த்தீங்கன்னா டிவிடெண்டாகவும் அசோக் லேலாண்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம போனஸாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ சீக்கிரம் வந்து டபுள் ஆகுமா அப்படிங்கிறத தான் நான் நோக்கிட்டு இருக்கேன். ஸோ மேபி இது டபுள் the ரிட்டர்னை வந்து கொடுத்ததுன்னா டெஃபினட்டாக நான் போட்ட கேபிட்டலை இந்த இடத்துல இருந்து வெளியே எடுப்பேன். ஏன்னா எனக்கு போதும், கொஞ்சம் வந்து பணமும் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் பணத்தை வந்து நம்ம கொஞ்சம் வெளியே எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அடுத்த கட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேபிட்டலை கொஞ்சம் நல்ல ரிட்டர்ன் கொடுத்த இடத்துல வெளியே எடுக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லைங்கிறது தான் என்னுடைய ஒரு பார்வையாக வந்திருக்கு. பட் டபுள் ஆகுதாங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்னும் ஒரு 17 ரூபா தான், 17 ரூபாய்க்கு மேலே போச்சுன்னா டபுள் the return பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அசோக் லேலாண்டில் கிடச்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இன்னும் யாரெல்லாம் அசோக் லேலாண்டை ஓன் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி ஐச்சர் மோட்டார் நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் நான்லாம் அதை வாங்கலை. ஸோ மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா 1% வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ அல்டிமேட் டாடா மோட்டார்ஸ் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் ஒரு 0.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ டாடா மோட்டார்ஸை தவிர மற்ற பங்குகள் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை தான் இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பட் இன்னும் இந்த ஆட்டோ செக்டரை மட்டும் வந்து எவனும் நிறுத்த மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டாப் கியரில் ஆட்டோ செக்டர் பங்குகள் வந்து ரைஸ் ஆகிட்டே தான் வந்து இருக்கு. என்னைக்கு நிற்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்குள்ள ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிடணுங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Manappuram ஃபினான்ஸ் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆல்ரெடி Manappuram ஃபினான்ஸில் பெயின் கேபிட்டல் வந்து பங்குகளை வாங்க போகிறாங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த Manappuram ஃபினான்ஸில் 26% ஸ்டேக்கை வாங்குறதுக்கான ஒரு அப்ரூவல் வந்து ரெகுலேட்டர் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இது Manappuram ஃபினான்ஸுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து இருக்கு. இன்னைக்கு டேல Manappuram பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் கூடிய விரைவில் வந்து 300 ரூபாவை வந்து தாண்டிருங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா கோல்டு ஒரு பக்கம் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த பங்கும் தொடர்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இடப்பட்ட டைம்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை நான் வந்து பண்ணினேன். ஸோ அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிக்கிறேன். இங்கே மட்டும் பண்ணலை, இப்போ ரீசெண்டாக கனரா பேங்க்ல கூட நான் ப்ராஃபிட் புக் பண்ணேன். பட் நான் ப்ராஃபிட் புக் பண்ணதுக்கப்புறம் கனரா பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நம்ம வந்து எந்த நோக்கத்துக்காக வரோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ லாங் டேர்ம் ஒரு பக்கம் இருக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ இடப்பட்ட டைமில் நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஷார்ட் டேர்முக்கு பூந்து விளையாடலாங்கிறது நான் என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு இந்த இடத்துல வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். இது எல்லாத்துக்கும் வந்து சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு தெரியல. பட் ஷார்ட் டேர்முக்கு வாங்குறதா ஷார்ட் டேர்முக்கு ப்ராஃபிட்டாக வந்து நம்ம பார்க்குறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஷார்ட் டேர்முக்கு வாங்கிட்டு அதை நான் லாங் டேர்ம் அப்படின்ட்டு கன்வெர்ட் பண்ணுறது ஒரு சரியான ஒரு ஐடியாவாக இருக்காது. மேபி திரும்ப அதுக்கப்புறம் கீழே இறங்குச்சுன்னா ஸோ அந்த டைமில் நம்ம ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருவோம். அதனால் முடிச்ச அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் புக்கப் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் விற்கவே மாட்டேன், விற்கவே கூடாது, தொடர்ந்து நான் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணிகிட்டே இருப்பேன்ட்டு நம்ம ஹோல்டு பண்ணலாம். யார் ஹோல்டு பண்ணலான்னா ஸோ நல்லா சம்பாதிக்கிறவங்க அதை வந்து பண்ணலாம். அது தொடர்ந்து வந்து பண்ணும்போது அவங்க ஏன்னா இதவே வந்து ஒரு இதையா வச்சு இருக்க மாட்டாங்க. ஸோ குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க லாங் டேர்முக்கு விடுவாங்க. பட் இனிமேல் தான் நம்ம வளரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருந்தால் நமக்கு ப்ராஃபிட் புக்கிங் ரொம்ப வந்து முக்கியம். ஸோ எங்கெல்லாம் நம்மளால் சம்பாதிக்க முடியுமோ விரைவில் வந்து சம்பாதிக்கணும். அதே மாதிரி லாங் டேர்மும் ஒரு பக்கம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் அதை வந்து ஓட்டணும். ஸோ இந்த மாதிரி பல வேலைகளை நம்ம செஞ்சால் மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு போவோம். நம்ம பாட்டுக்கு கம்ஃபர்டபுளாக நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்ட்டு கையை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா ஸோ மிகப்பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் நல்லா பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நம்ம மிஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலை ரொம்பவே வந்து ஏற்படும். அதனால் வாய்ப்புகள் கண்முன்னா இருக்கும்போது அந்த வாய்ப்புகளை பக்காவாக பயன்படுத்துறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ அப்படி மட்டும் நம்ம பண்ணணும்னா ஸோ ஒரு லாங் டேர்மில் ஒரு நல்ல வெல்த்தையும் க்ரியேட் பண்ணுவோம், ஷார்ட் டேர்மில் ஒரு நல்ல பணத்தையும் வந்து க்ரியேட் பண்ணுவோம். அதுக்காக ஷார்ட் டேர்ம் வந்து எல்லாரும் பண்ணணுங்கிற ஒரு ஒரு அவசியம் வந்து கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரியுது, நம்மளால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுது அப்படின்ட்டு இருக்கக்கூடிய நபர்கள், ஸோ அதுவும் எனக்கு மார்க்கெட் ரொம்ப பிடிக்கும், நல்லா தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஷார்ட் டேர்ம் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணலாம். ஸோ அதுவும் சக்ஸஸாக வருவது ரொம்ப வந்து முக்கியங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டர் காப் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஹீரோ மோட்டர் காப் பார்த்தீங்கன்னா டெஸ்டினி 110 வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 72,000 ரூபா அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில் ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு மாடல் பார்த்தீங்கன்னா 72,000 வந்து ஆரம்பிக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி டெஸ்டினி வந்து இந்த 125 ccல இருந்தது, இப்போ 110ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி வந்து சேல்ஸ் ஆகுதுன்ட்டு. அடுத்தது ஹியூலர் மோட்டர் கிட்ட இருந்து அப்டேட் நேற்று கூட நம்ம பார்த்தோம். ஸோ நேற்று வந்து நான் இந்த அப்பே மாதிரி இருக்கக்கூடிய இந்த வண்டிகளை வந்து நான் சொல்லியிருந்தேன் லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. பட் இந்த மாடல் இல்லை. ஸோ இப்போது இந்த டாடா ஏஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு மாடலை தான் யூலர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனால் விலை பார்க்கும்போது ரொம்ப குறைவான ஒரு விலையில லான்ச் பண்ணியிருக்காங்க. 3 மாடல், ஒன்று 5 லட்சம், இன்னொன்று ஒரு 7 லட்சம் கிட்ட, இன்னொன்று ஒரு 9.5 லட்சம் கிட்ட, 3 மாடலாக வந்து யூலர் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா வர FY26ல மட்டும் 400 கோடி ரெவன்யூவை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. FY25ல அவங்க வெறும் 192 கோடி கிட்ட தான் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டபுளாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அச்சீவ் பண்ணுறாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி 2029 ஃபினான்ஷியல் இயரில் ஸோ இவங்க எபிட்டா லெவலில் ப்ராஃபிட்டபுளாக வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. பேக் பண்ணியிருக்கிறது ஹீரோ மோட்டர் காப். ஸோ தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னு தான் நானும் நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஓலா எலக்ட்ரிக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு டிஸ்கவுண்ட்டை பார்த்தீங்கன்னா ஓலா எலக்ட்ரிக் இப்போ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ S1X, அதுக்கப்புறம் ரோட்ஸ்டார் எக்ஸ், ரோட்ஸ்டார் வந்து பைக்கு. ஸோ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அது போக இன்னும் சில ஆஃபர்ஸ் இருக்குது. இப்போ என்னன்னா S1X 2 kilowatt battery பார்த்தீங்கன்னா 50,000, இது ஸ்கூட்டர். அதே ரோட்ஸ்டார் எக்ஸ் பார்க்கும்போது 50,000, 2.5 கிலோவாட் பேட்டரி ஆப்ஷனில் வருது. ஸோ இப்போ புதுசாக வந்திருக்க இவங்களுடைய செல்லு 4680 பாரத் செல்லில் வரக்கூடிய புது பேட்ரி வண்டி பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. S1 Pro Plus இதோட பேட்டரி கிலோவாட் 5.2 கிலோவாட்டாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுக்கக்கூடிய வண்டியாக ஓலா தான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து இந்த ஒரு விஷயம் வந்து சேல்ஸை வந்து பிக்கப் பண்ணுது அப்படின்ட்டு. இதை ரோட் ஸ்டார் எக்ஸ் ப்ளஸ் பார்க்கும்போது 9 கிலோவாட் பேட்டரி பவர் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்குது. இதோட விலையும் பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. பட் சேல்ஸ் எப்படி ஆகுங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் ஓலா நான் ரோட்டில் நிறையா வந்து பார்த்துட்டே தான் இருக்கேன். ஸோ சேல்ஸ் வந்து இதன் காரணமாக இம்ப்ரூவ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இன்னிலிருந்து தான் இந்த விஷயத்தை வந்து இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபெஸ்டிவ் ப்ரைஸ் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் வரக்கூடிய ஒரு 13 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விலை நீடிக்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட் ஓலா எலக்ட்ரிக் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி இவங்களுடைய சேல்ஸ் இந்த மாதம் குறைஞ்சிருக்கு. ஸோ இதன் காரணமாக இவங்களுடைய சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அடுத்தது ஸோ டாடா குரூப் கிட்டேருந்து ஒரு அப்டேட். டாடா குரூப் கம்பெனியான டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்காவில் வந்து டிஃபென்ஸ் ஃபெசிலிட்டி வந்து ஓப்பன் பண்ணுறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஆர்டிலரி வெஹிக்கிள்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது டாடா குரூப்ஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் நியூஸ். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஃபஸ்ட்டு இந்தியன் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் அமைக்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இந்த டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம் இருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. அடுத்தது ஸ்ரீ சிமெண்ட் பற்றியான ஒரு அப்டேட்டு. ஸோ ஸ்ரீ சிமெண்ட்டோட டார்கெட்டை சிட்டி பார்த்தீங்கன்னா உயர்த்தியிருக்காங்க. ரெண்டாவது முறையாக வந்து உயர்த்தியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த ஸ்ரீ சிமெண்ட்டெல்லாம் நான் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பங்கு. பட் இப்போ பண்ணுறது இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதில் வந்து நான் ஸ்விங் ட்ரேட் பண்ணுவேன். ரொம்ப வந்து அக்யூரேட்டாக இந்த ஸ்டாக் எனக்கு ரிட்டனாக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இருந்தது. எப்போனா நான் சேனலெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த ஸ்டாக்கில் வந்து நான் ஸ்விங் ட்ரேட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்ரீ சிமெண்ட் இப்போவும் பார்க்கும்போது 30,000 ஓவர் வேல்யூ பொசிஷனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸாக வந்து தெரில. மாறா ஏசிசி வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு ஏசிசியும் ப்ராஃபிட்டபுளாக தான் வந்து இருக்குது. ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. பார்ப்போம். ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா ஏசிசியில் அக்யூமுலேட் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ஒரு பெனிஃபிட் நமக்கு ஃப்யூச்சரில் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் பெரிய அளவுக்கு வந்து எனக்கு இருக்குது. எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஜேகே டயர் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜேகே டயர் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இன்னும் வந்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக ஒரு 1400 கோடி ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இவங்க UAE, அதுக்கப்புறம் மெக்சிகோ, US போன்ற பல நாடுகளில் வந்து வித்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ புது மார்க்கெட்டாக யூரோப் யூனியன், அடுத்தது UK, ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போது ஆல்ரெடி என்ட்ரு ஆயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ சமாளிக்கிறதுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை வந்து உயர்த்தணும். அதுக்கு இந்த ஒரு 1400 கோடியை ஸ்பெண்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் ஜேகே டயர் கிட்ட இருந்து வந்திருக்கு. ஸோ இது ஜேகே டயருக்கு நல்ல செய்தி தான். ஸோ ஜேகே டயரோட ப்ரைஸ் பார்க்கும்போது நம்ம ஊர்லேயே கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கும். நான் வந்து என்னோட ஸ்கூட்டருக்கு டயர் வாங்கும்போது ஸோ ஜேகே தான் வாங்கினேன். அதோட விலை பார்க்கும்போது மற்ற வண்டி டயர் MRF கூட கம்பேர் பண்ணால் அரௌண்ட் ஒரு 400 300 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீப்பா வந்து கிடைக்குது. ஸோ அதனால இத வந்து நான் ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ அவங்கள விட கொஞ்சம் குறைவான விலைக்கு விற்கிறாங்க. ஸோ இது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திரும்ப ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து இவங்க மார்ஜினை இம்ப்ரூவ் பண்றதுக்கு பார்ப்பாங்க. ஸோ அப்படி மார்ஜின் இம்ப்ரூவ் பண்ணும்போது தான் இவங்களுடைய உண்மையான சுயரூபம் தெரியும், எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோல நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.